ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மாதந்தோறும் இருமுறை பிரதோஷம் வருகிறது. வளர்பிறை மற்றும் தேய்பிறை திரையோதசி நாட்கள் பிரதோஷ நாளாகும். நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையான நேரமே பிரதோஷ வழிபாட்டிற்கான காலமாகும். தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் பெறுவதற்காக திருப்பாற்கடலை கடைந்தனர். அப்போது கடலில் இருந்து பல பொருட்கள் வெளிவந்தன. அவற்றை திருமால், இந்திரன் முதலான தேவர்கள் ஏற்றுக்கொண்டனர். ஆனால் இதன் கூடவே ஒரு கொடிய ஆலகால விஷமும் வெளிப்பட்டது. இதைக் கண்ட தேவர்களும் முனிவர்களும் பயத்தில் நடுங்கினர். உலக உயிர்களை காப்பாற்றும் எண்ணத்தில் அந்த ஆலகால விஷத்தை உண்டார் சிவபெருமான். தன் கணவரின் உடலில் விஷம் பரவக்கூடாது என்பதற்காக பார்வதி தேவி சிவபெருமானின் கழுத்தை தன் மலர்க்கரங்களால் பிடிக்க ஆலகால விஷம் சிவபெருமானின் தொண்டைக்குழியிலேயே நின்றது. இதன் காரணமாக ஈசன் நீலகண்டர் என்று பெயர் பெற்றார். இறைவன் ஆலகால விஷத்தை உண்டு ஆனந்த நடனம் ஆடிய நேரம் பிரதோஷ காலம் என்று வணங்கப்படுகிறது. சனிக்கிழமைகளில் வரும் மகா பிரதோஷம் என்பது குறிப்பிடத்தக்கது. தோஷம் என்றால் குற்றம் என்று பொருள். பிரதோஷம் என்றால் குற்றமற்ற என்று அர்த்தம். குற்றமற்ற நேரத்தில் இறைவனை வழிபடுவது சிறப்பு. ஆகவேதான் பிரதோஷ வழிபாட்டுக்கு மகத்துவம் அதிகம். சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷம் அன்று சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்தால் நூற்றி நாற்பது பிரதோஷ வழிபாடுகளில் கலந்து கொண்ட புண்ணியம் கிடைக்கும் என்பது சிவனடியார்களின் வாக்காகும். சிவபெருமான் அபிஷேக பிரியர். அவருக்கு பிரதோஷத்தன்று கறந்த பசும்பால் கொண்டு அபிஷேகம் செய்து வழிபட்டால் சிறப்பான பலனை பெறலாம். இல்லையென்றால் இளநீர் அபிஷேகம் செய்வது நல்லது. இறைவன் இயற்கையை விரும்பக்கூடியவன். எனவே இயற்கையான வில்வ இலை அர்ச்சனையும் சிவபெருமானை மகிழ்ச்சிப்படுத்தும். இது தவிர தும்பைப்பூ மாலை அணிவித்து பிரதோஷத்தன்று சிவனை வழிபட்டால் சகல தோஷங்களும் விலகும். பிரதோஷம் ஐந்து வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவை நித்திய பிரதோஷம், பட்ச பிரதோஷம், மாத பிரதோஷம், மகா பிரதோஷம், பிரளய பிரதோஷம் என்பதாகும். இதில் நித்திய பிரதோஷம் என்பது சூரிய அஸ்தமனத்திற்கு மூன்று நாழிகைக்கு முன்பாக உள்ள காலகட்டத்தை குறிக்கும். பட்ச பிரதோஷம் என்பது வளர்பிறை திரியோதசி அன்று வரக்கூடியது. தேய்பிறை திரியோதசி அன்றும் வரும் பிரதோஷத்திற்கு மாத பிரதோஷம் என்று பெயர். சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்களில் சனிக்கிழமையோடு வரும் பிரதோஷத்தை மகா பிரதோஷம் என்கிறார்கள்.
பிரளய காலத்தில் வருவது பிரளய பிரதோஷம் எனப்படும். அப்போது எல்லாமே ஈசனுக்குள் அடங்கும். எல்லா பிரதோஷங்களையும் விட சனிக்கிழமை வரும் பிரதோஷம் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதுவும் கிருஷ்ணபட்சம் தேய்பிறை சனிக்கிழமையில் வந்தால் அது மகா பிரதோஷம் என்று அழைக்கப்படுகிறது. சாதாரணமாக பிரதோஷ வேளையில் சிவாலயம் சென்று வழிபட்டால் ஒரு வருடம் ஆலயம் சென்று இறை வழிபாடு செய்த பலன் கிடைக்கும். அதுவே சனிக்கிழமை வரும் மகா பிரதோஷத்தன்று இறைவனை வழிபட்டால் ஐந்து வருட ஆலய வழிபாடு செய்த பலன் கிட்டும் என்பது நம்பிக்கை. ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். திருச்சிற்றம்பலம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.